எட்டி அமுக்கிக்கிறீங்களா? அமுக்குங்க அமுக்குங்க.
ஆ சொல்லுதா.
என் புருஷனை பத்திலா?
ஆ இந்தா தூங்கிட்டு இருக்காரு, வருவார்.
என் புருஷனை ஏ தூங்கி இருக்காங்களா?
தூங்கியிருக்காரு, வருவார். ம்
தண்ணி அள்ளி ஊற்றி எழுப்பி விடுங்க.
ம்
என்ன வந்தப்போ ஒரே ஆட்டமாக இருந்துச்சு, இப்போ ஒன்றத்தையும் காணா. அந்த ஒன்று மட்டும் வாண்டு உட்காந்து.
ஆ
இவ்வளவு நேரம் இந்த பணியில பார்த்தது பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், பெரும் விஷயந்தான்.
ஆ
ஒரே ஒரு வாண்டு மட்டும் செல்லு விளாண்டுக்கிட்டு கிடக்கு.
ம்
கேமாப்பா விளாட்றா தம்பி? விளாடுங்க விளாடுங்க.
அவன் தான் உன் ரசிகனாக இருப்பேன் இருக்கு.
ம் சரி சரி.
உன்னைய பார்க்கறக்காண்டியே விடிய விடிய உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
நான் பெத்த ஆத்தா மாதிரி எல்லாம் முக்காடு போட்டு உட்காந்துருக்காங்க.
ம்
ஒரு ஆத்தா மட்டும் மரியாதை கொடுத்து சேரில் உட்காந்துருக்காங்க.
ஆ என்னத்தான் அந்நியார் தான் தூக்கத்தில் வந்திருக்கியே.
ஆத்தா நான் சும்மா சொன்னேன், நீங்கள் உட்காருங்க உட்காருங்க. பாவம் கால் கிடக்க நின்று பார்த்துருப்பியே, உட்காந்து சேரில் பாருங்க.
ம் ஆ சொல்லுத்தா.
அண்ணே என் புருஷனை பார்த்தீங்களா?
புருஷன் தான் படுத்து கிடக்கிற வருவார்.
படுத்து கிடக்குறாரா?
ம்
அவர் வேஸ்ட்டு, எந்த நேரம் பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து ஓரமாகவே படுத்து கிடக்குறாரு.
ம் நீ தான் வாங்கி கொடுக்குறியாம்ல?
நான் எங்கே வாங்கி கொடுக்குறேன்?
ஆ சொல்கிறாங்க.
எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களே, உங்களை கொடுக்குறாங்களோ?
ஆ எங்களுக்கு அது கொடுக்குறாங்க. உன் புருஷனுக்கு நீ தான் வாங்கி கொடுப்பா, அவன் தான் வாங்கி கொடுப்பேன்.
அவன் என் புருஷனே இல்லையே, அவன் குடிச்சு போட்டு கிடக்குறான், அவனை எதுக்கு எனக்கு புருஷன்?
ஆ அப்புறம் ஆ அடித்து கொண்டு வரவா?
ஆ அடிச்சுலாம் கொண்டு வர வேணா, அப்படியே நைஸாக தூக்கிட்டு வந்துருங்க.
அடித்து கொண்டு வரவா? ஆ தூக்கிட்டு வந்துடவா?
ஆ தூக்கி தண்ணிக்கிற உரத்தில் வச்சிருவான்.
ஆ பக்கத்தில் ஊரணி இருக்குது, பெரிய ஊரணி இருக்குது.
ஆமாம், ம் பெரிய ஏரியா தான் கிடக்குது, அதில் கிடக்கட்டும்.
ஆ ஆ ஆ
மிதப்பு கட்ட மாதிரி மிதந்துட்டு கிடப்பார்.
சரி.
சரி, நம்ம எப்படி, நீங்கள் எப்படின்னு கேட்டேன்.
ம் நம்ம எப்படின்டா? நாங்கள் என்ன இந்த நாடகத்துக்கு வர்றோம், அப்படியே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ஏன் கல்யாணம் பண்ணி எனக்கு 10 வருஷம் ஆச்சு.
ம் ம் 10 வருஷமா?
10 வருஷம் ஆச்சு.
சரி.
புள்ள குட்டி இல்லை.
ஏன்?
நான் போகாத கோயில் இல்லை, எங்கே எங்கேயோ போயிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி சரி.
ஒன்றும் இல்லை.
ஆ ஒன்றும் இல்லைண்டா.
பிள்ளை இல்லைன்னு கேட்டேன்.
ஆ
ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் எங்கே போகிறது?
இல்லை ஒன்றும் இல்லைண்டா. அது 10 வருஷம் ஆச்சு, ஒன்றும் இல்லைண்டா.
10 அவர் தான் குடிச்சிட்டு கிடக்குறாரே, அப்புறம் என்னத்தை வந்து செய்வார்?
ஆ 10 வருஷமா ஒன்றும் செய்யலை. ஆ
அவங்க வந்துட்டான்னு அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஆ ஆ வேற எதுங்க?
ஆமாம், நீ ஏதோ மருந்து வச்சிருக்கதா சொன்னீங்களே, நீங்கள் தான்.
யாரு மருந்தா?
ம் எப்போ கொடுக்கவா?
எப்போ கொடுக்க? புருஷனுக்கு கொடுக்கவா?
புருஷனுக்கு கொடுத்து எதுக்கு?
ஆ
எனக்கு தந்தீங்கன்னா தேவையில்ல அந்த மருந்தை.
ஏன் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குதாயே?
என்ன ஓடிக்கிட்டு இருக்கு?
விடிய விடிய நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. யூடியூப் வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
யூடியூப் தான் ஓடி இருக்கு, அதுக்கு என்னன்னு தெரியல. வந்ததுலேருந்து முக்காடா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
பனி விழுகுதுல.
பனி விழுகுது.
ஆ
சரி சரி. ஐயா என்ன பண்ணுறீங்க? என்னமோ உள்ள அப்படியே வைக்கிறீங்களா? இப்போ தான் பல்லு வளர்க்குறீங்களா? சரி சரி வளர்க்குங்க. ஒரு ஐயா இப்போ தான் சேரல ஐயோன்னு கிடக்குறாரு.
எழுப்பிவிடுங்க எழுப்பிவிடுங்க.
இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காள்ல, இதே பெருசுதேன்.
அது பெருசு தான்.
ம். இந்த டயத்தில் நமக்கு வந்து 10 பேர் தான் உட்காந்துருக்கோம். 10 பேர் கூட அதிகம் தான் மைக்.
இவ்வளோ பேர் உட்காந்துருக்கிறது ரொம்ப பெருசு.
ஆ, இவ்வளோ கூட்டம் இருக்கிறது பெருசு.
வந்தப்ப என்ன ஆட்டம்.
நம்ம ஊரில் தான் வந்து குமாரக்குறிச்சில இவ்வளோ கூட்டத்தை பார்த்துருக்கோம்.
குமாரக்குறிச்சியா?
குமாரக்குறிச்சியில் இவ்வளோ கூட்டத்தை பார்த்துருக்கோம்.
சரி சரி.
ம்.
நல்ல அருமையான ஊர், அருமையான மக்கள், அருமையான மைக்செட்டு, அருமையான கலைஞர்கள்.
ம். ஆ. ஏன் மைக் எடுத்தேன்? ஏன் மைக் எடுத்தேன்?
உங்கள் மைக்செட்டா அப்படித்தான் நல்லா தான் இருக்குது.
ஏன் தம்பிதேன்?
என்ன ஒன்று பெருசு சிறுசுமா இருக்குது, அப்படித்தான் கிடக்குதோ?
அவன்கிட்ட கேளு.
என்ன என்ன ரெண்டு பேர் இருந்தாங்கள காண எங்க சொல்லுங்கண்ணே.
ஆ? அவங்க தூங்க போயிட்டாங்க.
தூங்க போயிட்டாங்களா?
ஆ.
தூங்க போயிட்டாளா இல்லை எங்கே போயிட்டான்னு தெரியல, போகட்டும்.
ம். சொல்லுத்தா சொல்லுத்தா.
அப்புறம் என்ன, என் புருஷன் சரிப்பட்டு வரமாட்டான் அந்த குடிகாரனே.
ஆ. சரி, அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு என்ன பண்ணணுமா, அந்த குடிகாரனை கழட்டி விட்டுட்டு நான் இங்கேயே செட்டில் ஆகிறான்னு பார்த்தேன்.
ஆ. சரி, அப்படியே பாரு, கூட்டத்துக்குள்ள பாரு, யாரை பார்க்கலான்ட்டு பார்த்துக்க.
இந்த கூட்டத்தில் யார் செலக்ட் பண்ணலாம்?
ம்.
செலக்ட் பண்ணுவோம், தேடி பார்க்குறேன்.
அப்படியே தேடி பாரு. ம். இந்த யூடியூப்புக்கார தம்பியை வேண்டாம் வச்சுக்கிறியா? சேனலோட நீ வாடகை எங்கேயும் போகலாம் வரலாம்.
அவர் கூட பிறந்த சகோதரன், அதெல்லாம் அண்ணன்.
ஆ? அவனும் என் தம்பிதான், அவனும் என் தம்பிதான்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஆ.
இந்த உட்காந்துருக்கா பார்த்தீங்களா, எத்த பெருசா இருக்கிறது.
எங்கள் ஐயா, அண்ணே.
இந்த பாருங்க தலப்பா கட்டு, ஏ
அவருக்கு பெருசா இருக்கணும், உனக்கு எப்படிமா தெரியும்?
மீச பெருசா இருக்கு.
ம்.
ஓ, மேல உள்ளத பாத்தியா?
மேலே பாருங்க. ஐயா என்ன வந்ததுலேருந்து அங்கேயே பார்க்குறீங்களே என்ன?
அவர் 8 ஏக்கர் வச்சிருக்காரு.
அது அப்பளதான் இப்போ தேஞ்சு போன கட்டை, அது ஒன்றுத்துக்கும் ஆகாது.
ஆ? 8 ஏக்கர் வச்சிருக்காரு.
ஏய், ஒண்ணுக்கு
8 ஏக்கர் களை எடுத்தா கூட போதும், பொழைச்சிக்கிறலாம்.
ஆகாத நினைக்காத.
அப்புறம்
பழைய குண்டா சட்டியை நெளிச்சாலு எல்லாம் கொடுத்தேன்னா உன் குண்டா சட்டியை வடை சட்டியை லேசா நசுக்குன்னு அமுக்கிட்டு போயிடுவாரு.
ஐயா அப்படியா? அவங்க நசுக்கிறாளா நான் நசுக்கிறாளா நான் பார்க்குறேன். ம்.
கருத்த பாண்டியா
கருத்தபாண்டி இதில் யாரு? கருத்தபாண்டி தம்பி
அந்த பெரிய தலப்பா கட்டி இருக்கார்ல அந்த.
யார்? ஆமா, இது பெருசால இருக்கு, அத்தோட பெருசால இருக்கு.
ஏய், ஆளே அத்த தண்டிண்டா.
ஐயா
10 வருஷம் இருந்ததுக்கு, 10 வருஷம் ஒண்ணும் இல்லாம இருந்ததுக்கு குமாரக்குறிச்சியில ஒரு விடிவு காலம் வந்துடும்.
இதுவே தண்டினா விடிவு காலம் வந்துருமா?
ஆ, வந்துடும்.
சரி, விடிஞ்சவொடனே வருதான்னு மட்டும் பார்க்குறேன்.
ஆ. ஆ.
ஏமா
பேக்க தூக்கிட்டு போயிடக்கூடாது.
பேக்க தூக்கிட்டு போக மாட்டேன், இங்கே இருந்துட வேண்டியதான்.
ஆ. ஆ.
வெடிச்சு பாரு, அவர் தூக்கிக்கிட்டு போறதை மட்டும் பாரு.
ம். ஏ விடிஞ்சு என் முகரை கூட பார்த்தா ஒரு அப்படி ஏன்
ஏய், உழுகுறதுக்கு கலப்பைய தூக்கிட்டு போறதை மட்டும் பாருமா.
அப்படியா உழுதுருவாங்க?
எல்லாம் சிக்கிறாத நாத்தாங்கால உழுத மாதிரி உழுவு பரப்படிச்சு போடுவாரு.
அப்படியா? அவர் உழுகுறாரா நான் உழுகுறாரான்னு நான் பார்க்குறேன்.
ஒரு பாட்டு ஒரு பாட்டு சொல்லிங்க.
ஆ, அவர் வந்தா சொல்றீங்களா?
யார் வந்தா?
யார் வந்தா சொல்ற?
நான் வந்தாதான் சொல்லுங்க. என் மாமாட்ட. ஆமா,
இருக்க இந்த பேர் பொண்டாட்டி பார்க்க முடியல, போமாங்கிட்டு.
எங்க போவ? போகட்டா? வந்தா சொல்லுங்க.
ராமா லட்சுமணா சொல்றா.
சம்ப மகாதேவா, அரே மகாதேவா, கற்பகோடு என்று
வீட்டு
ஆண்டவள் தரிசனமே.
ஏ முத்துவேலு மாமா கேட்டுக்கியா, பாட்டு யாரு பாட்டுருக்குன்னு முத்துவேலு.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
கற்பகமே உலகி துணையாரம்மா. கற்பகமே உலகி துணையாரம்மா. நீயே கதைகளை போற்றுதலை கற்பகமா அம்மா.
கற்பகமே கற்பகமே கற்பகமே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் உடையவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருட்திறன் உடையவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் உடையவளே. ஆனந்த வாழ்வுதனை அன்பை கழிப்பவளே.
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே ஏ ஏ ஆ அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த நல் மயிலையிலே,
கலை வடிவாய் திகழும் என் திருக்கோவிலிலே,
கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே.
சிலை வடிவாக நின்று மதுரை மீனாட்சி தாயே, இந்த சிவகை சீமையிலே என் அழகுநாச்சி அம்மா.
சிலை வடிவாய் நின்று, சிலை வடிவாய் நின்று உலகேனும் காப்பவளே.
பசுபொழுதோ உக்கிரவாணி இந்திராணி பெற்றெடுத்த எங்க தேவரையா, எங்க தேவரையா எங்கே இருக்கிறார்? இருக்கிறார் தேவர், இருக்கிறார் தேவர், இருக்கிறார்.
வணக்கம்.
விண்ணேகமே விண்ணேகமே
தேவர் இருக்கும் இடம் சொல்லு. விண்ணேகமே தேவர் இருக்கும் இடம் சொல்லு. எங்கள் முத்துராமலிங்கம் இருக்கும் இடம் சொல்லு. பசும்பொன்னில் பிறந்தவராம், பாசமாக வளர்ந்தவர் எங்கே?
பசும்பொன்னில் பிறந்தவராம், பைந்தமிழ் வளர்த்தவராம், பாரோர் புகழ்ந்திடும் எங்கே?
உக்கிரபாண்டி பெற்றெடுத்த இந்த நாடு பெற்றெடுத்த எங்கள் முத்துராமலிங்கம் எங்கே?
எங்கள் உக்கிரபாண்டி பெற்றெடுத்த உலகம் புகழ் போற்றும் உத்தமராம் ஞானியரை எங்கே?
மேகமே விண்மேகமே தேவர் இருக்கும் இடம் சொல்லு. எங்கையா தேவர் இருக்கும் இடம் சொல்லு. வெள்ளையரை எதிர்த்தவரா, வீரநடை போட்டவர் எங்கே?
வெள்ளையரை எடுத்தவராம், இளம் புகழ் பெற்றவராம், எங்கள் குலமகன் எங்கே?
பழனி மலை முருகனையே பாசமாக வளர்த்தவர் எங்கே?
விண்ணேகமே விண்ணேகமே தேவர் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு.
ஏழைகளை காப்பவராம், எல்லாரும் நினைப்பவர் எவரவர் எங்கே? பரமக்குடி சீமையிலே பஞ்சாயத்து செய்தவர் எங்கே? விண்ணேகமே விண்ணேகமே தேவர் இருக்கும் இடம் சொல்லு. எங்க முத்துராமலிங்க தேவர் இருக்கும் இடம் போ சொல்லு.